ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 1935வது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். பெரிய திருமொழியின் 988வது செய்யுள் இன்று பாசுரம். அதிலே பெரிய திருமொழியிலே 10ஆம் பத்து 9ஆம் திருமொழி, அது கிருஷ்ணாவதார ஈடுபாட்டுடன் பாடிய பாடல்கள் நிறைந்த திருமொழி 9ஆம் திருமொழி. அதன் 4வது பாசுரத்தை இன்று நாம் இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். பேரின்பம் நல்க வல்ல உன் மகளை கையில் வைத்துள்ள வெள்ளக்கட்டியாக நான் நினைத்தேன் என்கிறாயே. சென்ற பாசுரத்தில் சொன்னார் அல்லவா, அம் கையில் வட்டு ஆம் இவள் என கருதுகின்றாயே என்று திருத்தாயார் எம்பெருமானை பார்த்து கேட்டாள் அல்லவா, உன் கையை உள்ளங்கையில் இருக்கும் கருப்பு கட்டி போல் இவளை நினைக்கிறாயா? தின்னவும் தகுதியுடையதாய் தேவையற்றது எல்லும் போது கீழே போடவும் தகுதியாயிருப்பது போல இந்த தலைவியையும் என் மகளையும் நீ விரும்பும் போது கூடவும் விரும்பாத போது தனித்து வருந்த விடவும் ஏற்றவளாக நினைத்திருக்கிறாய் போலும் என்றாள் அல்லவா. அம்கையில் வட்டாம் இவள் என கருதுகின்றாயே, அதைத்தான் குறிப்பிட்டு சொல்கிறார். பேரின்பம் நல்க வல்ல உன் மகளை கையில் வைத்துள்ள வெள்ளக்கட்டியாக நான் நினைத்தேன் என்கிறாயே, நான் கையிலே மண்டையோட்டை ஏந்தி பிச்சை எடுப்பவருக்கும் என் உடம்பில் ஒரு கூறு கொடுத்திருக்கும் குணவான் அல்லவோ? நரகாசுரனை வென்று சிறையில் இருந்த 16,000 பெண்களுக்கும் உதவிய என்னை குறை கூறினால் உலகத்தில் உள்ளவர்கள் ஏற்பார்களோ என்று எம்பெருமான் கேட்க, திருத்தாயார் ஆம், அதனை நினைத்து கொண்டுதான் நீ என் பெண்ணுக்கு உன் வடிவினை உருவெளிப்பாடாக காட்டி துன்பம் தந்து கொண்டே இருக்கிறாயோ என்று இந்த பாடத்தில் வெறுத்து போய் பேசுகிறார். உன் பெருமையை சொல்லிக்கொண்டே நீ மற்றவர்களை துன்புறுத்தி கொண்டிருக்கிறாய், பரகால நாயகியை மிகவும் துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அது மட்டுமல்லாமல் உன் வடிவினை அவள் கண்முன்னே வந்து காட்டி நின்று உருவெளிப்பாடாக காட்டி காட்டி துன்பம் செய்கிறாய். உன்னை மறக்க நினைத்தாலும் மறக்க விடாமல் செய்து அவளுக்கு துன்பம் தருகிறாயோ என்று இந்த பாடலில் வெறுத்து பேசுகிறார். இந்த பாடலிலே சொல்லப்படக்கூடிய பழமொழி, உன் தொண்டர் கையில் உள்ள தடி போல, உன் தொண்டர் கையில் உள்ள தடி போல இவளை நினைத்திருக்கிறாய் போலும் என்கிறாள் திருத்தாயார், பரகால நாயகியின் திருத்தாயார். பாசுரத்தை பார்க்கலாம். மல்கிய தோளும் மான் உரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம். மல்கிய தோளும் மானுரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம் நல்கிய நலமோ மல்கிய தோளும் மானுரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம் நல்கிய நலமோ, நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, அல்லியம் கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன் அணிநிறம் கொண்டு அல்லியம் கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். சொல்லியன் நம்பி, சொல்லியன் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்ற ஆரே. சொல்லியன் நம்பி என்ன சொல்லி என்ன பிரயோஜனம்? நீ இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்ற ஆரே. உன் தொண்டர் உன்னிடம் உன்னுடைய அடியவனுடைய கையிலே நீ கொடுத்து வைத்திருக்கும், கையிலே கொடுத்து வைத்திருக்கும் தண்டு தடி என்பதை போல இவளை நடத்துகிறாயே என்று சொல்கிறார். தண்டு என்றால் வில் என்ற பொருளும் உண்டு. பின்னர் அதை பற்றி பார்க்கலாம். மல்கிய தோளும், மல்கிய என்றால் பனைத்த தோள்களும், மான் உரி அதழும், மான் உரி அதழும், மானின் உரிக்கப்பட்ட தோல், அதழ் என்றால் தோல் என்று பெயர். மான் தோலை உடையவர், அதாவது பனைத்த தோள்களை உடையவர், மான் தோலை அணிந்திருக்கக்கூடிய உடையவர் தமக்கும் அந்த ருத்ரனுக்கும் ஒரு பாகம் வல்கிய நலமோ கொடுத்திருக்கிறாய் என்கின்ற ஒரு பெருமையோ, நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, நரகனை தொலைத்தோம், தொலைத்த கைகளாயிற்றே, கைகளின் பெருமை என்ன, வலிமை என்ன என்கின்ற அமைதியின் அப்படி கருத்தினாலேயோ, அல்லியம் கோதை அணிநிறம் கொண்டு என் மகள் பரகால நாயகி அல்லி அம்கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். சொல்லி என் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்ற ஆரே என்ற பாசுரம். நற்குணம் நிரம்பியவனே நம்பி, நம்பி என்றால் நற்குணம் நிரம்பியவன் என்று பொருள். அப்படி நம்பி என்று எம்பெருமானை விழித்து பரகால நாயகியோட திருத்தாயார் சொல்லுகிறாள், முறையிடுகிறாள். மாலையால் அழகு பெற்ற கூந்தலை உடைய இப்பெண்ணின் அழகிய மேனி நிறத்தை கவர்ந்ததும் அல்லாமல் உருவெளிப்பாட்டாலே எப்போதும் இவள் கண்ணெதிரே தோன்றி அகலாமல் இருக்கிறாய். நீ இந்த பெண்ணை உன் அடியார் கையில் உள்ள நீ கொடுத்து வைத்திருக்கும் தடியைப் போல வேண்டிய போது பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைத்திருக்கும் விதம்தான் என்னே. இவளிடம் உனக்குள்ள அலட்சியத்தை பற்றி சொல்வதால் என்ன பயன் விளையப் போகிறது? இப்படி மறுத்திருப்பது பெரிய தோள்களையும் இப்படி அலட்சியப்படுத்துவது, இவளை இப்படி துன்பப்படுத்துவது பெரிய தோள்களையும் மான் தோல் ஆடையையும் உடைய எம்பெருமானுக்கு முன் திருமேனியிலே ஒரு பகுதியை இடமாக கொடுத்திருக்கிறோம் என்கின்ற பெருமையை நினைத்தோ, அல்லது நரகாசுரனை அழித்த உன் திருக்கைகளின் வலிமையை நினைத்தோ என்று கேட்கிறாள் பரகால நாயகியின் திருத்தாயார்.
உங்கள் தொண்டர் கைத்தொண்டு என்றவாறே என்பதுதான் பழமொழி என்று பார்த்தோம். அடியவர்களின் கையில் உள்ள ஆயுதத்தை வாங்குதல், அதுவும் அவரே கொடுத்து வைத்திருக்கிற ஆயுதத்தை வாங்குதல் எப்படி அலட்சியமோ, எப்படி எளிதோ, அப்படி இவளையும் அலட்சியம் செய்கிறாயே என்று கேட்கிறாள் தாயார். அகங்காரியான ருத்ரனுக்கும் நம் உடலில் இடம் கொடுத்திருக்கிறோம் என்கின்ற சீலகுணத்தை நினைத்தோ, நரகாசுரனை முடித்த மிடுக்குடையோம் என்ற மிடுக்கை நினைத்தோ இவளை நீ அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேள்வி கேட்கிறாள். நரகாசுரனை முடித்த வரலாறு என்ன ஏற்கனவே பார்த்திருக்கிறோம், என்றாலும் மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். எம்பெருமான் வராக அவதாரம் செய்து பூமியை கோட்டால் குத்தி எடுத்த போது எம்பெருமானுடைய ஸ்பர்சத்தினாலே பூமி தேவிக்கு குமாரனாய் பிறந்தவனும் சமயமில்லாத சமயத்தில் சேர்ந்து பெறப்பட்டதனால் அசுரத்தன்மை பூண்டவனுமான நரகன் என்பவன் பிராக்ஜோதிஷம் என்னும் நகரத்தில் இருந்து கொண்டு எல்லா பிராணிகளுக்கும் துன்பத்தை கொடுத்து கொண்டு தேவ சித்த கந்தர்வர்களுடைய கன்னிகைகளையும் அரசர்களுடைய கன்னிகைகளையும் இப்படி பலரையும் பலாத்காரமாக அபகரித்து கொண்டு போய் தான் மனம் புணர்வதாக கருதி தன்னுடைய மாளிகையிலே சிறை வைத்து வருணனது குடையையும் மந்திரகிரி சிகரமான ரத்ன பர்வதத்தையும் தெய்வ மாதாவான இந்திரனின் தாயான அதிதி தேவியின் குண்டலங்களையும் கவர்ந்து போனதும் அல்லாமல் இந்திரனுடைய ஐராவத யானையும் அடித்து கொண்டு போக சமயம் பார்த்திருந்தான். அப்போது கண்ணபிரானிடம் வந்து அவனை அஞ்சி பணிந்து முறையிட்ட இந்திரனது வேண்டுகோளால் கண்ணபிரான் கருடனை வரவழைத்து பூமி தேவியின் அம்சமான சத்தியபாமையுடனே தான் கருடன் மேலே ஏறி அந்த நகரத்தை அடைந்து, பிராக்ஜோதிஷம் என்கின்ற நகரத்தை அடைந்து தனது சக்கரப்படையை பிரயோகித்து நரனது மந்திரியான முரன் முதலிய பல அசுரர்களையும் இறுதியில் அந்த நரகாசுரனையும் அறுத்து தள்ளி அழித்து அவன் பல திசைகளில் இருந்தும் கொண்டு வந்து சிறைப்படுத்தி இருந்த 16,100 கன்னிகைகளையும் துவாரகைக்கு கொண்டு போய் சேர்த்து மணம் செய்து கொண்டான் என்பது நரகனை தொலைத்த வரலாறு ஆகும். நரகனை தொலைத்த கரதலம் என்று சொல்கிறார் அல்லவா? அது சிவபெருமானுக்கு திருமேனியில் கூறு கொடுத்ததையும் நரகனை தொலைத்ததையும் இங்கு எதற்கு எடுத்து சொல்கிறார் என்றால், இந்த பரகால நாயகியை அலட்சியப்படுத்தியதனால் நமக்கு எந்த ஒரு அபகீர்த்தியும் விளைந்திடாது. அகங்காரியான ருத்ரனுக்கு உடம்பில் இடம் கொடுத்த சீலகுணம் உலகமெல்லாம் பல பரவி இருக்கும் போது இது ஒரு அபகீர்த்தியாகுமோ நமக்கு என்று நினைக்கிறாயோ? நரகனை தொலைத்து கவர்ந்த 16 பல்லாயிரம் எண்ணிறந்த பெரும் தேவிமார் இருக்க இவள் ஒரு பொருளோ என்று நினைக்கிறாயோ என்பதாகும்.
அல்லியம் கோதை அணிநிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். அல்லியம் கோதை என்றது பரகால நாயகி. இவளுடைய அழகிய மேனி நிறம் விரக வேதனையால் அழிந்து போனது என்பது அணி நிறம் கொண்டு என்ற வாக்கியத்தால் சொல்லப்பட்டது. அணி நிறம் கொண்டு, விரகத்தினாலே அவளுடைய அழகிய நிறம் போய்விட்டது, பசலை பூத்து விட்டது என்பது பொருளாகும். முன்னே வந்து நின்று போகாய், வந்து முன்னே நின்று போகாய் என்பது முன்னே வந்து நின்று போகாய் என்று மாற்றி பார்த்தால் அதனுடைய பொருள் தெளிவாக புரியும். அதாவது உருவெளிப்பாட்டை குறிக்கிறது. முன்னே வந்து நின்று கொண்டு போக மாட்டாய், பிரத்யட்சமாக உருவம், அவனுடைய உருவம் கண்முன்னே தோன்றுதல் உருவெளிப்பாட்டிலே. அப்படி தோன்றி பரகால நாயகிக்கு முன்னாடி தோன்றி அங்கிருந்து போகாமல் மறையாமல் இருந்து அவளை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ராமாயணத்திலே மாரீசனுக்கு ராமவீரானுடைய உருவம் எங்கும் தோன்றியது போல அன்பர்களுக்கும் தோன்றும் எனலாம். திருவாய்மொழியிலே நம்மாழ்வார் எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னும் திருவாய்மொழியில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கனேயோ அன்னை மீர்காள் என்னை முனிவது நீர், நங்கள் கோல திருக்குறுங்குடி நம்பியை நான் கண்டபின் சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. எனக்கு அந்த திருக்குறுங்குடி நம்பி வந்து காட்சி கொடுத்தான், ஒரு வெளிப்பாட்டாக காட்சி கொடுத்தான். அதற்கு பின்பு சங்கினோடும் நேமியோடும், சங்கு சக்கரம், நேமி என்றால் சக்கரம், சங்கினோடும் நேமியோடும் அவனுடைய தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே என்கிறார் நம்மாழ்வார். இதையே பெரியஜீயர் மணவாள மாமுனிகள் தம்முடைய திருவாய்மொழி நூற்றந்தாதியிலே குறிப்பிடும்போது, எங்கனே நீர் முனிவது என்னை இனி, நம்பி அழகு இங்கனே தோன்றுகின்றது என் முன்னே, அங்கன் உருவெளிப்பாடா உரைத்த தமிழ்மாறன், உருவெளிப்பாடாக சொன்ன தமிழ் மாறன் நம்மாழ்வார் என்று தெளிவாக குறிப்பிடுகிறார். எங்கனே நீர் முனிவது என்னை இனி, நம்பி அழகு இங்கனே தோன்றுகிறது. இந்த மாதிரி நம்பியினுடைய அழகு எனக்கு தோன்றுகிறது. சங்கினோடும் நேமியோடும் தாமரை கண்களோடும் செங்கனிவாய் ஒன்றினோடும் செல்கின்றது என் நெஞ்சமே. அவன் எப்படி இருக்கிறான்? சங்கோடு இருக்கிறான், சக்கரத்தோடு இருக்கிறான். அவருடைய தாமரை கண்கள் என்னை அப்படியே கொள்ளை கொள்கின்றன. செங்கனிவாய் பார்த்தால் பார்த்தபடி இருக்க வேண்டியிருக்கிறது. அப்படி அவன் பின்னாலேயே செல்கிறது. என் கண் முன்னாலேயே நிற்கிறான் அவன், என்னை விட்டு மறைந்து செல்லவில்லை என்று சொல்லுகிறது. அப்படி உருவெளிப்பாடாய் பார்த்து உரைத்த நம்மாழ்வார் என்று பெரியஜீயர் குறிப்பிடுகிறதையும் இங்கே காணலாம். இவளை அலட்சியம் செய்கிற நீ உருவெளிப்பாட்டாலே இவளை நோகப்படுத்துவது ஏன்? இவளை வந்து முன் நின்று துன்பப்படுத்துவது ஏன்? நீதான் வரவில்லை, நீதான் அவளோடு கூடவில்லை, அலட்சியப்படுத்துகிறாய். உன்னை மறந்து வாழ நினைத்தாலும் கூட அப்படி மறந்து வாழ முடியாமல் இப்படி உருவெளிப்பாட்டிலே அவள் முன்னே வந்து நின்று ஹிம்சிப்பாயோ என்று கேட்கிறாள் தாயார். இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்றவாறே நினைத்த போது வாங்கி காரியம் கொள்ளலாம்படி, நினைத்த போது தான் எப்போது வேண்டுமோ அப்போது தொண்டரிடமிருந்து வாங்கி காரியம் கொள்ளலாம்படியாக உரிய அடியார் கையில் ஆயுதத்தோ பாதி நினைத்திரான் என்றாய் என்பது பெரியவாச்சான் பிள்ளையின் வியாக்கியான ஸ்ரீ சுக்தி. அவருடைய வார்த்தைகளிலேயே நினைத்த போது வாங்கி காரியம் கொள்ளலாம்படியாக உரிய அடியார் கையில் ஆயுதத்தோபாதி நினைத்திரான் என்றாய் என்று பெரியவாச்சான் பிள்ளையினுடைய வார்த்தைகள். என்ன பொருள்? அடியவர்களின் கையில் உள்ள ஆயுதத்தை வாங்குதல் எப்படி அலட்சியமோ அதுபோல இவளையும் அலட்சியம் செய்கிறாயே என்றவாறு. தன் அடியார் கையிலே கொடுத்திருக்கிற ஆயுதத்தை எப்போது வேண்டுமானாலும் வாங்கலாம். அது இவன் கொடுத்து வைத்திருக்கிறான். அவன் கேட்டால் கையை நீட்டினால் கொடுக்க போகிறார் அல்லவா? அப்படி எளிதாக, அப்படி அலட்சியமாக என் மகளையும் நினைத்திருக்கிறாய், பரகால நாயகி இப்படி துன்பப்படுத்துகிறாயே என்று தாயார் சொல்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். மல்கிய தோளும் மானுரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம் நல்கிய நலமோ. மல்கிய தோளும் மானுரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம் நல்கிய நலமோ. மான் உரி, மான் உரி என்றால் மான் தோல் என்று ஒரு பொருள். யானை தோலுக்கும் மான் உரி என்று சொல்வது உண்டாம். உடுத்தது மான் தோல், போர்த்தியது யானை தோல். சிவபெருமான் அவன் உடுத்தது மான் தோல், போர்த்தியது யானை தோல். அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம். மல்கிய தோளும் மான் உரி அதழும். பல தோள்களை உடையவனாய் மான் தோலை உடுத்த அல்லது யானை தோலை போர்த்திய மகானான தன் தவமலிமையால் என் செயல்களை பிறர் உதவியில்லாமல் நானே செய்ய வல்லேன் என்று கருதி மாண்பில்லாத செருக்குடைய ருத்ரனுக்கும் திருமேனியிலே இடம் கொடுத்த சீலகுணத்தின் மிகுதியை நினைத்திருக்கிறாயோ? நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, நரகாசுரனை அழித்த உன் கை வலிமையை நினைத்தோ இப்படி இவளை துன்பப்படுத்தி கொண்டிருக்கிறாய், அலட்சியம் செய்து கொண்டிருக்கிறாய். அல்லியம் கோதை அந்நிறம் கொண்டு அழகிய மாலையைச் சூடிய கூந்தலையுடைய இவளுடைய சிறந்த உடல் நிறத்தை கை கொண்டு வந்து முன்னே நின்று போகாய். உன்னுடைய வடிவழகினை ஒருவேளை ஒரு கால் இவளுடைய உணர்ச்சி மிகுதியாலே உருவ வெளிப்பாட்டாய் காட்டி முன்னே வந்து நின்று இவளை விட்டு போகிறாய் அல்லை நீ.
வந்து நின்றாய், உன் ஒரு வடிவழகை காட்டினாய், ஆனால் போகாமலே நிற்கிறாய். கண்ணுக்குள்ளேயே அவளுக்கு இருக்கிறது. கண்ணை திறந்தால் நீதான் தெரிகிறாய், கண்ணை மூடினால் கண்ணுக்குள் தெரிகிறாய். இப்படி வந்து அவளை துன்பப்படுத்துகிறாய். நீ இவளை விட்டு போகிறாய் அல்லை. நீ சொல்லி என் நம்பி நீ செய்துள்ள கொடுஞ்செயல்களை விரிவாக எடுத்து சொன்னால் அதனை யார் கேட்டு அதற்கு போக்கீடு செய்ய போகிறார்கள்? சொல்லி என்ன பிரயோஜனம்? சொல்லி என் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்ற ஆரே சாபம் ஆனைய சௌமித்ரே, சாபம் ஆனைய சௌமித்ரே. ராமாயணம் யுத்தகாண்டத்திலே வரக்கூடிய சொற்றொடர் இது. சாபம் என்றால் வில் என்று பொருள். ஆனைய கொண்டு வா, சாபம் ஆனைய வில்லை கொண்டு வா, சௌமித்ரே இலக்குவா தம்பி, அந்த வில்லை கொண்டு வா, வருணன் மீது எய்ய வில்லை கொண்டு வா என்று நினைத்த போது வாங்கி கொண்டு செயல்படலாம்படியாக உன் அடியவர் கையில் நீ கொடுத்து வைத்திருக்கும் உன் வில்லை, உன் தம்பியிடம் கொடுத்து வைத்திருந்தா இளையவன் கையில் வைத்துக் கொண்டிருந்தான் அல்லவா, அப்படி நீ கொடுத்து வைத்திருக்கும் உன் படைக்கலன்களைப் போல இவளையும் நீ நினைத்து கொண்டிருக்கிறாய் போலும், அவ்வளவு அலட்சியமாக இருக்கிறாய் என்று சொல்கிறாள் திருத்தாயார். பரகால நாயகியின் திருத்தாயார் எம்பெருமானிடம் முறையிடுகிறார். வந்து உடனே இவளை ஆட்கொள் கொண்டு அவளுடைய துன்பத்தை போக்கு என்று சொல்லக்கூடிய பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். மல்கிய தோளும் மானுரி அதழும் உடையவர் தமக்கும் ஒரு பாகம் நல்கிய நலமோ, நரகனை தொலைத்த கரதலத்து அமைதியின் கருத்தோ, அல்லியம் கோதை அந்நிறம் கொண்டு வந்து முன்னே நின்று போகாய் சொல்லியன் நம்பி இவளை நீ உங்கள் தொண்டர் கைத்தண்டு என்ற ஆரே என்ற இந்த உன் கையில் உன் தொண்டர் அடியவரிடம் கொடுத்திருக்க வைத்திருக்கூடிய தடி போல இவளை நினைத்து அலட்சியப்படுத்துகிறாயே, அப்படி செய்யாதே, அவளை துன்பப்படுத்தாதே என்று கேட்டுக்கொள்ளக்கூடிய இந்த பாடல் அற்புதமான ஒரு செய்யுள், அற்புதமான ஒரு பாசுரம். அந்த அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுரத்துடன் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். கண்ணனெம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சேயம் கலிகன்றி பரகாலன் கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.